சார், பொதுவா அந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன?
ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எழுபது முகூர்த்தம் வரும். இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு விஷுவா வஷு சம்மந்தப்பட்ட இந்த தமிழ் வருஷம் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த எழுபத்தி ஐந்து முகூர்த்தங்களுமே எல்லா ராசிகளுக்கும் உகந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உகந்ததாக இருக்க முடியாது. சில ராசிகளுக்கு வந்து அது எதிர்மறையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நல்ல முகூர்த்தமாகவே இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக அமையும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இந்த மாதிரி பல்வேறு கேள்விக்குறிகளுக்கு இடைப்பட்ட அகப்பட்ட இந்த சுப முகூர்த்த நாட்களுக்கு மத்தியில் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நல்லது பண்ணும். எதிரியாகவே இருந்தால் கூட நல்லது பண்ணக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. எதனால்?
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக அந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி சார். இன்னொன்று, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன வழிபாடு மேற்கொண்டாலுமே பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை?
பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு வச்சுக்கும் பொழுது அந்த வழிபாட்டுக்கு பூரணமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். எதனால் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சாதாரணமாகவே ஒரு திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு, கிரக பிரவேசம் சம்மந்தப்பட்டது, பிறந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறது சம்மந்தப்பட்டது, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியது, இந்த மாதிரி எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் நல்ல முகூர்த்த நேரம் பார்த்து தான், முகூர்த்த நாள் பார்த்து தான் அந்த நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரியான முகூர்த்தம் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எழுபது முகூர்த்தம் வரும். இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு விஷுவா வஷு சம்மந்தப்பட்ட இந்த தமிழ் வருஷம் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த எழுபத்தி ஐந்து முகூர்த்தங்களுமே எல்லா ராசிகளுக்கும் உகந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உகந்ததாக இருக்க முடியாது. சில ராசிகளுக்கு வந்து அது எதிர்மறையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நல்ல முகூர்த்தமாகவே இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக அமையும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இந்த மாதிரி பல்வேறு கேள்விக்குறிகளுக்கு இடைப்பட்ட அகப்பட்ட இந்த சுப முகூர்த்த நாட்களுக்கு மத்தியில் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நல்லது பண்ணும். எதிரியாகவே இருந்தால் கூட நல்லது பண்ணக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. எதனால்? பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு நாள் பார்த்தோ அல்லது நட்சத்திரம் பார்த்தோ அல்லது திதி பார்த்தோ அல்லது திதி தேவதையை பார்த்தோ அந்த நாளிகை வினாளிகையை பார்த்தோ பிரம்ம முகூர்த்தம் குறிக்கப்படுவதில்லை. ஆனால் எந்த நாளாக இருந்தால் கூட அந்த நாள் காலையில், அதாவது அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வரக்கூடிய அந்த காலங்கள் பிரம்ம முகூர்த்த காலங்களாக சொல்லப்பட்டிருக்குது.
அதாவது அஷ்டமி திதியாகவே இருந்தால் கூட, நாம் நினைக்கிற மாதிரி ஆகாத திதியாகவே இருந்தால் கூட, அந்த நாள் கூட காலையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வரக்கூடிய காலங்கள் பிரம்ம முகூர்த்த காலங்களாக சொல்லப்பட்டிருக்குது. இவ்வளவு ஆழமாக அடிப்படையாக உண்மையாக ஏன் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் பிரம்ம முகூர்த்தத்துக்கு முதலிடம் கொடுக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லது அப்படிங்கிறத விட ஈரேல் உலகத்தில் உள்ள நன்மையான விஷயங்கள் உண்மையாக கூர் நோக்கக்கூடிய காலம் இந்த பிரம்ம முகூர்த்த காலம். அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய பார்வை, அதாவது வான் உலகத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தேவர்களின் பார்வை வந்து கூர்மையாக விழக்கூடிய அந்த பார்வை பதியக்கூடிய நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்தம் தான். அதே மாதிரி பிரம்மன் சம்பந்தப்பட்ட பார்வையும் பிரம்ம சம்பந்தப்பட்ட தேவர்களுடைய பார்வையும் கூர்மையாக விழுகக்கூடிய நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த மாதிரி பிரம்மனே பூமியை நோக்கக்கூடிய இந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பிரம்மன் பார்க்கக்கூடிய, பிரம்மன் பார்வையில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் பிரம்மாண்டமான பிரபலயத்தை சந்திக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி பிரம்மனுடைய பார்வை இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, சாதாரண ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த வேண்டுதல் விரைவிலேயே பலன் தரக்கூடிய பாக்கியங்களை உங்களுடைய வாழ்நாளில் நீங்களே உணர முடியும்.
Super sir. பிரம்ம முகூர்த்தத்துல இவ்வளோ சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் தான் சார். இதுல நம்ம குலதெய்வ விருட்சம் எவ்வளோ பெரிய மேன்மையை அளிக்கக்கூடியவை?
பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மன் இந்த பூமியை நோக்கிறதுனால பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற சிறப்பு வந்துடுறதா சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான வழிபாடு வச்சிருக்குது அப்படிங்கிறது சிறப்பு. அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது. அதாவது தேவர்களுடைய பார்வை அப்படிங்கிறத விட அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் சம்பந்தப்பட்ட மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது இந்த குலதெய்வ விருட்சம். எல்லாவற்றுக்கும் மேலாக அதி தேவதை இருக்கும் இல்லையா? அந்த தேவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதி தேவதா சம்பந்தப்பட்ட மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது இந்த குலதெய்வ விருட்சம். அதே மாதிரி நவகிரக சம்பந்தப்பட்ட வகையில் நவகிரகங்களுக்கு மேலே நவ தேவதா சம்பந்தப்பட்ட அந்த மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது இந்த குலதெய்வ விருட்சம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் வந்து விருட்சம் சம்பந்தப்பட்ட விருட்ச பரிகார பூஜை சம்பந்தப்பட்ட மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது இந்த குலதெய்வ விருட்சம். இந்த மாதிரி பல்வேறு அம்சங்களோடு பல்வேறு மந்திரங்களோடு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜிக்கப்பட்ட, பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படிங்கிறத விட பிரம்ம தேவனுக்கு உண்டான மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் கண்டிப்பாக உங்களை வந்து பிரம்மாண்டமான வகையில் காப்பாற்றும், பிரபல்யமான வகையில் உயர வைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட யோகங்களை உங்களுக்கே கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை சிந்திக்க வைக்காமல் உங்களை சந்திக்க வைக்கும்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.